இப்போ நெருப்பு ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசம் நெருப்பு ராசி, நிலராசி ரிஷப ராசி, காற்று ராசி மிதுன ராசி, நீர் ராசி கடக ராசி, இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஆகாயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன், பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்களில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க வந்து திருவண்ணாமலையும், இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து காஞ்சிபுரமும், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து நமது சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் 37வது மாத கருத்தரங்கத்துக்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மற்றும் நமது 37வது மாத கருத்தரங்கத்தில் பேச உள்ள அனைத்து குருமார்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மற்றும் எனது குருநாதர் அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் திரு பரணி பாரதி ஐயா அவர்களையும் எனது தாய் தந்தை குலதெய்வம் முருகப்பெருமானையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். பொதுவாக நம்ம வந்து ஒரு மனிதன் பிறக்கிறோம், ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை தான் நம்ம பிறந்திருப்போம். எப்பவுமே மனிதன் பிறந்த நேரத்திற்கும் பிறந்த நட்சத்திரத்திற்கும் ஒரு வேல்யூ உண்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கானோ, இப்போ ஐயா சொன்ன மாதிரி அந்த நட்சத்திரமாக தான் செயல்படுவான். அப்படி அவன் எந்த மாதிரி செயல்படுறான்னு பார்க்குறப்போ, இப்போ பொதுவாக நம்ம உத்தரா நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரம், உத்தரா நட்சத்திரத்தில் நம்ம பிறக்கிறோம். அந்த உத்தரா நட்சத்திரம் வந்து 4 பாதம் இருக்குது. 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்குது. அப்படி அவன் எப்படி செயல்படுறான், அவனுடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ அது நவாம்சத்தின் அடிப்படையில் அவன் பிரித்து பார்க்குறப்போ கொஞ்சம் மாறுபடும். மனிதனுடைய குணங்கள் சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தால் கூட சூரியனுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குணாதிசயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரத்துவமும் முக்கியதாக இருக்கும். ஒரு அதிகாரம், அதாவது ஒரு ஆனஸ்டான ஒரு இதாக இருக்கும். அது எப்படி மாறுபடுதுன்னு நான் பிரித்து பார்க்குறப்போ நவாம்சத்தின் அடிப்படையில் இப்படி 9 கிரகங்களுமே கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். அப்போது பொதுவாகவே நம்ம வந்து பிறக்கிறனாலும் அந்த நட்சத்திரத்துக்கு எப்பவுமே வந்து ஒரு வேல்யூபிள் உண்டு. மனிதனாக பிறக்கிறப்போ மனிதனாக பிறக்கிறவங்க அனைவருமே வாழ்க்கையில் ஒரு அவங்க நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே ஒரு வெற்றி அடைகிறாங்களா இல்லைன்னா இல்லை. எல்லாருமே ஒரு முன்னேற்றத்தை அடைகிறாங்களா இல்லை. சிலர் பிறந்து கடைசி வரையுமே ஒரு கஷ்டப்பட்டு இப்போ போகிறவங்களும் இருக்காங்க. சிலர் பிறந்து ஒரு நல்ல வெற்றியை கண்டு போகிறவங்களும் இருப்பாங்க. ஒருத்தர் நடுநிலையாக வாழ்ந்து வாழ்கிறவங்களும் இருக்காங்க. இப்படி 3 ரகமாக இருக்காங்க. அப்போ நம்ம வாழ்க்கை ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் வந்து நம்ம பிறந்திருப்போம் இல்லையா ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பஞ்சபூதத்தை அடிப்படையில் தான் நம்ம அனைத்து ஜீவராசிகளுமே சரி மனிதனும் சரி செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். அப்போது நம்ம பிறந்திருக்கிற அந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திர இதில் நம்ம பிறந்திருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தோம். நம்ம ஜாதகத்தில் நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம்னு சொல்லிட்டு 5 விதமாக பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ நெருப்பு ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசம் நெருப்பு ராசி, நிலராசி ரிஷப ராசி, காற்று ராசி மிதுன ராசி, நீர் ராசி கடக ராசி, இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஆகாயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த 12 ராசிகள் இருக்கக்கூடிய ராசி மண்டலம் தான் ஆகாய தத்துவம். சரிங்களா? அப்போ நம்ம இது எந்த தத்துவத்தில் நம்ம பிறந்திருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போது உதாரணத்துக்கு குருவி நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் நம்ம பிறந்திருக்கோம்னு வச்சுங்களேன். நம்ம நெருப்பு தத்துவத்தில் பிறந்திருக்கோம். சரிங்களா? அப்போ நெருப்பு தத்துவத்தில் பிறந்தால் நம்ம வணங்கக்கூடிய வந்து ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. இந்த குருவி நட்சத்திரங்களான குருவி நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், கேதுவி நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். இதில் பிறந்தவங்க முதல் பாதம். முதல் பாதத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வணங்கக்கூடிய பஞ்சபூத ஸ்தலம் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலைக்கு அதாவது நம்மளுக்கு எப்பவுமே வாழ்க்கையில் வந்து அதாவது ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணுமா, ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும், நம்ம ஒரு துன்பத்திலிருந்து ஒரு விடுபட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னா நம்ம வணங்கக்கூடிய பஞ்சஸ்தலம் கண்டிப்பாக நம்ம இந்த இதில் பிறந்தோம்னா கண்டிப்பாக அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் ஒரு நன்மையை கொடுக்குது. இது நான் சில பேருக்கு சொல்லி சில பேர் செஞ்சு அதில் ஒரு 90% அதில் ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் நான் சொல்ல வரேன். அப்போ நம்ம இப்போ நான் சொன்ன அந்த நட்சத்திரத்தில் பிறந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்க திருவண்ணாமலை நெருப்பு தத்துவமான திருவண்ணாமலைக்கு நம்ம எப்போ போகணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நட்சத்திரம் வந்து 6 மணி நேரம் இருக்குங்க இல்லையா? அந்த முதல் பாதம் வந்து எப்போ வருதுன்னு நம்ம பார்த்துக்கணும். நம்ம பிறந்த நட்சத்திரங்கள் குருவி நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதம் நம்ம பிறந்தோம்னா அந்த 6 மணி நேரம், அந்த ஒரு பாதம் 6 மணி நேரம் வருதுங்க இல்லையா? அந்த 6 மணி நேரமாக நம்ம அந்த கோயிலில் போயிட்டு நம்ம வந்து அது குரு பகவான்னா பார்த்தீங்கன்னா இப்போ 3 அகல் விளக்குகள் நெய் தீபம் போட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி நம்ம அமர்ந்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை நம்ம முன் வச்சு நம்ம என்ன தேவையோ, நம்மளுக்கு வாழ்க்கையில் என்ன தேவையோ, நம்ம குடும்பமாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு படிப்பாக இருக்கட்டும், நம்மளுக்கு என்ன ஒரு கோரிக்கையோ அதை அந்த விளக்கை போட்டு அதை முன்னாடி நம்ம உட்கார்ந்து கொஞ்ச நேரம் நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த குரு பகவானுக்கு தானியமான அந்த கொண்டைக்கடலையை வந்து நம்ம ஏற்கனவே இங்கே செஞ்சு வீட்டில் பிரசாதமாக செஞ்சு எடுத்து போய் அங்கே ஐயர்கிட்ட கொடுத்து நம்ம இந்த விளக்கெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அவர் சுவாமி கிட்ட எடுத்துமே கொடுத்து அதை நைவேத்தியம் படைச்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு வந்தோம்னா, ஆனால் அந்த 6 மணி நேரமும் நீங்கள் நம்ம அங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம பிறந்த அந்த முதல் பாதம் 6 மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா அந்த 6 மணி நேரமும் நம்ம அந்த திருவண்ணாமலையில் இருக்கிற மாதிரி நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக நம்ம என்ன நினைச்சாலும் அது ஒரு 90% நம்மளுக்கு அது நிறைவேறுது. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சூரிய நட்சத்திரம் வந்து கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வேறு இந்த 1ஆம் பாதம் நெருப்பு தத்துவத்திலையும் சூரிய நட்சத்திரம் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், புதன் நட்சத்திரம் ஆயிலியம், கேட்டை, ரேவதி, ராகுவின் நட்சத்திரம் சுவாதி, சதயம், திருவாதிரை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முதல் பாதத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் திருவண்ணாமலை, அதுவும் அக்னி தத்துவம் தான். அந்த 6 மணி நேரம் முதல் பாதத்தில் பிறந்தா திருவண்ணாமலை, இரண்டாம் பாதத்தில் பிறந்தா மண் ராசியான காஞ்சிபுரம். சரிங்களா? மூன்றாம் பாதத்தில் பிறந்தோம்னா நீர் ராசியான வந்து காற்று ராசியான வந்து நம்ம இது காளாஸ்திரி போகணும். காளாஸ்திரி போகணும். பஞ்சபூதத்தில் காற்று ராசி வந்து காளாஸ்திரி. சரிங்களா? அடுத்தபடியாக நீர் ராசி பிறந்தோம்னா வந்து நம்ம திருவானைக்கா. இந்த பாதத்தில் பிறந்தவங்க முதல் ராசியில் பிறந்தோம்னா திருவண்ணாமலையும், இரண்டாவது பாதத்தில் பிறந்தவங்க காஞ்சிபுரத்தையும், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க காளஹஸ்தியும், நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க திருவானைக்காயும். அந்த 6 மணி நேரமும் அங்கே போயிட்டு அந்த கோவிலில் நம்மளுடைய கோரிக்கைகளை முன்வைத்து நம்ம அந்த சூரிய பகவான்னா இப்போ ஒரு விளக்கு, ராகு பகவான் நட்சத்திரத்தில் பிறந்தோம்னா 4 விளக்கு, புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க 5 விளக்கு போட்டு நம்ம அந்த விளக்கு முன்னாடி தான் வந்து எப்போ நம்ம அந்த கோரிக்கைகளை முன் வைக்கணும். நம்ம விளக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்கு முன்னாடி உட்காந்து ஒரு அரை மணி நேரமாச்சு அங்கே நம்மளுடைய என்ன கோரிக்கையோ அதை அந்த வைத்துட்டு அதுக்கப்புறம் சூரிய பகவான்னா நம்ம கோதுமையான ஒரு தானியத்தால் ஆண்ட ஒரு ஏதாச்சும் ஒரு பிரசாதத்தை நம்ம செஞ்சுக்கணும். அதே ராகுவன்னா நம்ம அந்த கருப்பு உளுந்து இருக்குங்க இல்லையா, அந்த கருப்பு உளுந்துல ஏதாச்சும் நம்ம ஒரு பிரசாதம் செஞ்சுக்கலாம். அதே புதனன்னா நம்ம அந்த பச்சை பயிர் அதில் அந்த தானியத்தில் ஏதாச்சும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அதை அவிச்சு எடுக்கிறதோ இல்லை அதில் சேர்ந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நிறைய வேறு இதெல்லாம் இருக்குது, அதில் ஒரு பிரசாதம் செஞ்சுட்டு போயிட்டு நம்ம இந்த விளக்கு போட்டு நம்ம ப்ரேயர் பண்ணிவிட்டு மூலவருக்கு போயிட்டு நம்ம கோயிலில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு இதை வச்சு அங்கே நைவேத்தியம் படைச்சிட்டு நம்ம அந்த கோயிலில் வரக்கூடிய கொடுத்துட்டு வந்தோம்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் குறையுது. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி அஸ்தம் திருவோணம். ரோகிணி அஸ்தம் திருவோணம் முதல் பாதத்தில் பிறந்தோம்னா திருவண்ணாமலை நெருப்பு ஸ்தலம். ரெண்டாம் பாதத்தில் பிறந்தோம்னா காஞ்சிபுரம். மூன்றாம் பாதத்தில் பிறந்தோம்னா வந்து காளஹஸ்தி. நான்காம் பாதத்தில் பிறந்தா வந்து திருவானைக்கா. சரிங்களா? அந்த சந்திரன்னா வந்து நம்ம ஒரு விளக்கு, ரெண்டு விளக்கு, சந்திர பகவான்னா ரெண்டு விளக்கு போட்டு நம்ம அந்த ரெண்டு விளக்கு முன்னாடி நம்ம பிரார்த்தனைகளை வந்து நம்ம கோரிக்கை முன்வைத்து நம்ம ப்ரேயர் பண்ணிவிட்டு, அடுத்தபடியாக சந்திரன்னா பார்த்தீங்கன்னா அரிசின்னு சொல்லுவோம், நம்ம நெல் அரிசின்னு சொல்லுவோம். நம்ம அரிசியில் சார்ந்து எது வேணாலும் நம்ம ஒரு சாதம், புளியோதரையோ லெமன் ரைஸோ ஏதோ ஒரு சாதம் நம்ம சக்கரை பொங்கல் கூட செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். செஞ்சு எடுத்துகிட்டு போய் நம்ம அங்கே பிரசாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி நம்ம பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே வர பக்தர்கள் நம்ம அதை விநியோகம் பண்ணிவிட்டு நம்ம வந்தோம்னா நிச்சயமாக நம்ம பிரச்சனைகள் கொஞ்சம் குறையுது. அதாவது முழுமையாக இதாக இல்லைனா கூட 100% குறையலைனா கூட ஒரு 90% கண்டிப்பாக குறையுது. ஏன்னா நான் சில பேருக்கு சொல்லி போயிட்டு வந்து இதை என்கிட்டயே சொல்லியிருக்காங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல, முன்னத்தை விட இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கும் குறிப்பாக நம்ம எந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்குமோ, எந்த பஞ்சபூதத்தின் தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம பிறந்திருக்குமோ, அப்போ அந்த ஸ்தலங்களுக்கு போய் நம்ம வழிபடும் பொழுது அதுக்குண்டான நம்ம கிரகங்களின் உண்டான தானியங்களை அங்கே நைவேத்தியமாக படைத்து வழிபடும் போது நிச்சயமாக நம்மளுடைய இது வந்து குறையுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாதம் வந்து நெருப்பு ராசியில் வரும், ரெண்டாம் பாதம் வந்து நிலராசியில் வரும், மூன்றாம் பாதம் வந்து காற்று ராசி, நான்காம் பாதம் வந்து நீர் ராசியில் வரும். அப்போ அந்த முதல் பாதம் வரக்கூடிய ராசி திருவண்ணாமலைக்கு போயிட்டு அந்த நம்ம செவ்வாய் பகவான்னா பார்த்தீங்கன்னா 7, சரிங்களா, 8 9, செவ்வாய்னா 9, 9 தானே செவ்வாய்னா, ரைட், 9 9 அகல விளக்கு போட்டு நம்ம பிரேயர், நம்ம என்ன நமக்கு குறைகளோ அந்த குறைகளை அந்த விளக்கு முன்னாடி சொல்லி எப்பவுமே வந்து நம்ம வந்து அந்த விளக்குக்கு வந்து அந்த தீபத்துக்கு வந்து ஒரு ஒளி ஆற்றல் உண்டு. நம்ம சொல்கிறக்கூடியதை வந்து வாங்கி இறைவன் எடுத்து இறைவனாகவே செயல்படும். நம்ம தீபத்தை எப்பவுமே ஒளியை தான் நம்ம தீபனா அந்த பழங்காலத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒளியை நெருப்பை தான் வந்து அக்னியை தான் வந்து தெய்வமாக வழிபட்டிருக்காங்க. அப்போ வந்து அந்த அக்னிக்கு வந்து அந்த பவர் உண்டு. எப்போவுமே நம்ம வந்து ஒரு வழிபாடு வந்து ஒரு விளக்கு போட்டு அந்த விளக்கு முன்னால் வந்து வழிபாடு பண்ணோம்னா அது வந்து ஒரு சிறந்த ஒரு பலனை கொடுக்குது. அப்போ நம்ம அந்த கிரகத்தின் அடிப்படையில் நம்ம அந்த செவ்வாயினா அந்த 9 விளக்கு போட்டு அந்த விளக்கு முன்னாடி உக்காந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்ம மனமுருக பிரார்த்தனை பண்ணி, செவ்வாயினா துவரம் பருப்பு, துவரம் பருப்பால் ஆன ஒரு அந்த தானியத்தில் ஏதாச்சும் ஒரு பிரசாதம் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போய் அங்கே மூலவருக்கு படைச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அங்கே வர பக்தர்களுக்கு அதை விநியோகம் கொடுத்துட்டு நம்ம அந்த 6 மணி, ஆனால் இதில் என்ன குறிப்பானா அந்த 6 மணி நேரமும் அந்த கோயிலாண்டே நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம அந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் கூட நம்ம முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு வரக்கூடாது. அந்த 6 மணி நேரமும் நம்ம அந்த முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கோயிலாண்டி அந்த ஸ்தலங்களில் உட்காந்து நம்ம ஏதோ படிக்கிறதோ இருக்கிறதோ அந்த 6 மணி நேரமாக அங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக நம்ம ஒரு எப்பேற்பட்ட மன குமுறுகள் இருந்தாலும் நம்ம நிச்சயமாக குறையுது. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதனின் நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதி, ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முதல் பாதத்தில் பிறந்தவங்க திருவண்ணாமலை, இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து காஞ்சிபுரம், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து காளஹஸ்தி, நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து திருவானைக்கா. இப்படி இந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு புதன் பகவான்னா பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் தானியம், 5 மண் விளக்குக்கு அகல் விளக்கு, 5 அகல் விளக்குலாம் தீபம் போட்டு நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு தொழில் விருத்தி இல்லையா, தொழில் நல்லா வரணும், இல்லை படிப்பு வரலையா, சிலருக்கு படிப்பு நல்லா வரணும், சிலர் நம்மளுக்கு தொழில் இது கல்யாணம் ஆகலையா கல்யாணம் ஆகணும், இப்படி நம்மளுக்கு என்ன ஒரு உடல் சார்ந்த பிரச்சனையா நம்மளுக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்னா அங்கே இப்போ அந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு நம்ம உட்காந்து அந்த பாதத்தின் அடிப்படையில் நம்ம அந்த நட்சத்திரம் வரக்கூடிய அந்த பாதம் என்னைக்கு வருதோ அந்த டைமில் போயிட்டு நம்ம அந்த விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சோம்னா நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேழன் குரு பகவான், குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் விசாகம் புரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க வந்து திருவண்ணாமலைக்கும், இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து காஞ்சிபுரத்துக்கும், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து காளஹஸ்திக்கும், நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருவானைக்கா அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு குரு பகவான்னா மூக்கடலை, சரிங்களா? அந்த மூக்கடலை தானியத்தை வந்து நம்ம பிரசாதமாக செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம 3 அகல் விளக்கு போட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு நம்ம பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த 6 மணி நேரம் அங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள் குறையுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரங்களில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க வந்து திருவண்ணாமலையும், இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து காஞ்சிபுரமும், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து காளஹஸ்தியும், நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க திருவானைக்காயும். இப்படி சுக்கிரன்னா 6 மண் அகல் விளக்குகள் போட்டு அந்த மண் அகல் விளக்குகளுக்கு முன்னாடி நம்ம நின்று உக்காந்து பொறுமையாக ஒரு அரை மணி நேரம் ஆனோட பரவாயில்ல நம்ம கோரிக்கைகளை முன்வைத்து நம்ம மனமுருகி எந்த அளவுக்கு நம்ம அந்த தீபத்தை போட்டு தீபத்துக்கு முன்னாடி நம்ம மனமுருகி ப்ரேயர் பண்ணமோ அவ்வளோ நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் ஆகும். நம்மளுக்கு என்ன வாழ்க்கையில் தேவை, என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை அந்த தீபத்தை முன்னாடி சொல்லி நம்ம வழிபட்டுட்டு அடுத்தபடியாக அந்த தானியத்தில் நம்ம பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு கொண்டு போய் மூலவருக்கு படைச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு நம்ம அதை விநியோகம் பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக நம்ம பிரச்சனைகள் 90% குறையுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி நட்சத்திரமான பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க வந்து திருவண்ணாமலையும், இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து காஞ்சிபுரமும், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து காளகஸ்தியும், நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து திருவானைக்காவும். இந்த ஸ்தலங்களுக்கு சென்று சனி பகவான்னா 8 மண் அகல விளக்குல நம்ம ஒரு தீபம் போட்டு அந்த தீபத்தை முன்னாடி நம்ம உட்காந்து நல்லா பொறுமையாக ப்ரேயர் பண்ணி நம்மளுக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த பிரச்சனையா, இல்லை நம்மளுக்கு உடல் ரீதியாக பிரச்சனையா, இல்லை நம்மளுக்கு ஒரு திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லையா, ஒரு திருமணம் சீக்கிரம் அமையலையா, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிரச்சனை நம்ம அந்த விளக்கு முன்னாடி ஒரு கோரிக்கை வைத்து மனமுருக வேண்டி சனி பகவானுக்கு தானியமான அந்த எள்ளில் ஏதாச்சும் ஒரு பிரசாதம் செஞ்சுட்டு எடுத்து போயிட்டு நம்ம விளக்கு முன்னாடி இந்த ப்ரேயர் முடிஞ்ச உடனே அவருக்கு சனீஸ்வர பகவானுக்கு அந்த நைவேத்திய பிரசாதமாக படைத்துட்டு அடுத்தபடியாக நம்ம சிவனுக்கு அங்கே போயிட்டு மூலவருக்கு நம்ம பேரை ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா நிச்சயமாக அந்த பிரச்சனை வந்து குறையுது. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு பகவான் திருவாதிரை சுவாதி சதயம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க வந்து திருவண்ணாமலையும், இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து காஞ்சிபுரமும், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து காளஹஸ்தியும், நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து திருவானைக்கா. இந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு குறிப்பாக நம்ம போக வேண்டியது என்னென்னா, நம்ம ஒரு நட்சத்திர பாதம் 6 மணி நேரம் இருக்கும். நம்ம பிறந்த நட்சத்திரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அந்த நேரத்தில் அங்கே இருக்கிற மாதிரி போகணும். அதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக நம்ம செய்யணும் அது. அப்போது நம்ம அந்த 6 மணி நேரம், அந்த 6 மணி நேரத்துக்குள்ள நம்ம விளக்கு போட்டு நம்ம வழிபாடுகள்லாம் முடித்துட்டு ராகு பகவான்னா 4 விளக்கு போட்டு நம்ம அந்த விளக்கு முன்னாடி அமர்ந்து நம்ம ப்ரேயர் பண்ணி அதுக்கப்புறமா அந்த கருப்பு உளுந்து தானியத்தை நம்ம வந்து ஏதாச்சும் பிரசாதம் பண்ணி விநியோகம் பண்ணிவிட்டு அங்கே சுவாமிக்கு நிவேதனம் பண்ணி விநியோகம் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக 90% சால்வ் ஆகுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க திருவண்ணாமலையும், இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க காஞ்சிபுரமும், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க காளஹஸ்தியும், நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க திருவானைக்காவும். இந்த ஸ்தலங்களுக்கு சென்று கேதுவின் இதான 7 அகல் விளக்குகள் போட்டு நம்மளுடைய குறைகளை பிரார்த்தனைகளை அந்த விளக்கு முன்னாடி நம்ம வச்சு நல்லா மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மூலவருக்கு போயிட்டு நம்மளுடைய பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த பிரசாதத்தை அங்கே பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக நம்ம பிரச்சனைகள் அனைத்தும் தீருது. சரிங்களா? இதில் நம்ம போக வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு என்றைக்குமே பவர் உண்டு. அப்போது நம்ம எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறந்திருக்கோமோ அந்த டயத்தில் அங்கே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து போய் அந்த நேரத்தில் வணங்கிட்டு வந்தோம்னா நம்ம பிரச்சனைகள் நிச்சயமாக 100க்கு 90% தீருது. ஏன்னா இதை நான் சிலருக்கு சொல்லி நிறைய பேர் இதில் பயனடைஞ்சிருக்காங்க. அவங்க சொல்லி நான் அதனால தான் நான் வந்து இதை அனுபவ ரீதியாக சொல்கிறேன். சரிங்களா? 100க்கு 90% நம்மளுக்கு இது பயனளிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போது நம்ம எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோமோ அந்த பாதத்தின் அடிப்படையில் வந்து போய் நம்ம வந்து வழிபட சொல்ல நிச்சயமாக நம்மளுக்கு அது ஒரு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போது நம்ம இந்த பஞ்சபூத தத்துவத்தில் வந்து நம்ம 4 தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? நெருப்பு, நீளம், காற்று, நீர் தான் சொல்லியிருக்கோம். அப்போது ஆகாய தத்துவத்துக்கு நம்ம எதுவுமே சொல்லலை. சரிங்களா? ஆகாய தத்துவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த 12 ராசிகளுமே அடங்கியது தான் ஆகாய தத்துவம். சரிங்களா? 12 ராசிக்காரர்களுமே அவங்க எந்த பாதத்தில் பிறந்தாலும் சரி, குறிப்பாக இப்போ நான் சொல்லிட்டேன் இந்த மித்த நட்சத்திரக்காரங்களாம் வந்து இந்த பஞ்சபூத இந்த ஸ்தலங்கள்லாம் போனால் நல்லதுன்னு சொல்லிட்டேன். 12 ராசிக்காரர்களுமே வந்து எந்த பாதத்தில் பிறந்தாலுமே சரி, சிதம்பரம் ஸ்தலத்துக்காண்டி ஒரு முறையாவது போய் வழிபட்டு சிவனுக்கு ஒரு விளக்கு, ஏன்னா சிவன் வேறு சூரியன் வேறு இல்லை, சிவனை வந்து சூரியன் தான் நம்ம சொல்லுவோம். சிவபெருமானுக்கு அங்கே உள்ள நடராஜ பெருமானுக்கு ஒரே ஒரு விளக்கு போட்டு ஆத்ம தெய்வமாக போட்டு நம்ம ஆத்மாத்மா போட்டு அந்த விளக்கு முன்னாடி வைத்து உட்காந்து நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு வந்தோம்னா சிதம்பரம் கட்டாயமாக அந்த 12 ராசிக்காரர்களும் வந்து எப்பேற்பட்ட துன்பம் சிதம்பரம் சென்று வழிபட்டு வந்தோம்னா நிச்சயமாக வந்து நம்மளுக்கு ஒரு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குது. இதுவும் அனுபவ ரீதியாக நான் சொல்லி சில பேர் பயனடைஞ்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு என்றைக்குமே ஒரு பவர் உண்டு. நம்ம பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில், பாதத்தின் அடிப்படையில், இந்த நிலம், நெருப்பு, காற்று, இந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் நம்ம போய் வணங்கிட்டு வந்தோம்னா நிச்சயமாக அதை நம்ம ஒரு பலன் அடிக்கக்கூடியது, பலன் அடைந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு வெற்றி அடையலாம் என்பதை ஒரு அற்புதமான தகவலை கூறிக்கொண்டு, தர்மத்தின் வழி செல்ல கர்மத்தின் வழி குறையும் என்று ஒரு அற்புதமான தகவலை சொல்லிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த எனது குருநாதர் அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் திரு பரணி பாரதி ஐயா அவர்களுக்கு மீண்டும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.